Welcome to Uma samayal. நான் இப்போ இலை வடாம் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். இதோ மாவு இதோ. அதுக்கு கொஞ்சோண்டு ஓமம், கொஞ்சம் தானே மாவு இருக்குது, இந்த அளவு போட்டால் போதும், ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு கலக்கி வச்சுட்டேன். அப்புறம் இதுக்கு கொஞ்சம் பிடிக்கிறவா பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் பண்ண போகிறேன். அது போடுறதுக்கு ஒரு இருபது மிளகா நல்லா காய வச்சு வச்சுருக்கேன், அதை பொடி பண்ணுறேன். இந்த மாதிரி சிகப்பு காஞ்ச மிளகா வத்தல் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா வைப்பர்லேயே போட்டு பொடி பண்ணலாம். இந்த பொடி பண்ணின சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் போடுறேன். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். இலவடம் பண்ணுற ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த தட்டு, அதோட தட்டில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த தட்டில் இந்தமாரி சின்ன ஸ்பூனால் எப்படி பண்ணி, இது பேர் எழுதுறதும்பா. வெறும் ஓமம் போட்டும் இட்டுக்கலாம், காரம் வேண்டாதவா புள்ள பத்தாளுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா வெறும் ஓமம் போட்டுக்கலாம். வேணும்னா பச்சை மிளகா அரைச்சி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ரெட்டிஷாக கலராக இருக்கும். இந்தமாரி ஸ்டாண்டில் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வச்சுருக்கேன், அதில் ஆவியில் வேக வைக்கணும். பேனில் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதி வருது. இப்போ இது வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்தால் போதும். இது அது வெந்துட்டே இருக்குது ஒரு இடு. அடுத்ததுக்கு ரெடியாக தடவி வச்சுக்கிறேன். இது மொத்தம் ஆறு இருக்கணும், ஒன்று காணும், அதனால தான் இந்தமாரி இரு இந்தமாரி தட்டில் வச்சுருக்கேன். இல்லைன்னா இதேமாரியே இன்னொரு மூணு இருக்கும், இருந்தால் அது அது வேகிறதுக்குள்ளே இன்னொன்று எழுதி வச்சுட்டுலாம். இப்போ மூணு நிமிஷம் சொன்னேன், நாலு நிமிஷமே ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுத்து, கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இறக்கிடுறேன், அடுத்த செட்டு வச்சிடலாம்.
அடுத்த செட்டு வைக்கிறேன். இதுவும் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். இந்தமாரி கொஞ்சம் பேத்துட்டு இப்படி எடுத்தால் வந்துடும்.
When star falls into the sky, I see the world alive, going to the end of time.
ஒரு இடத்துல மட்டும் பேத்துன்ட்டு அப்படியே உருவினா வந்துடும்.
I can see the deadline, I swear perfectly. Is it really the end? Just so like a stranger, so
இப்போ ரூமு உடனே வெயிலில் வைக்கணும்னு இல்லை, ரூம்லேயே இப்படி ஒரு நாள் இருந்தால் நல்லா கலகலன்னு காஞ்சிரும்.
You said you were
நாளைக்கு வெயிலில் எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெயிலில் எடுத்து போட்டால் சரியாயிடும்.
but I Baby, don't be sorry for me. 'Cause I just perfect story.
அடுத்த செட்டு வச்சால அது மூணு நிமிஷம் ஆயிடுத்து, திறந்து பார்க்கலாம்.
For me, but I made your own story. Baby, don't be sorry for me. 'Cause I just perfect story.
இலை வடை மூணு நாள் காஞ்சிருக்கு பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இப்போ எண்ணெய் வச்சு பொரித்து காமிக்கிறேன். இதை பாருங்க, உடச்சா உடையாது.